இந்த வீடியோவில் நம்ம தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் மூவாயிரம் முக்கியமான வினாக்கள் டாப்பிக்கில் அடுத்த பார்ட் வீடியோ பார்ப்போம். இதுக்கு முன்னாடி ஆறு பார்ட்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதான் அறுநூறு வினாக்கள்கிட்ட கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் அடுத்த அடுத்த டாபிக் அடுத்த டாபிக் வினாக்கள் பார்ப்போம். டாபிக் பாருங்கள், குப்த அரசர்கள். குப்த அரசர்கள் அதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ், அதாவது தேர்வில் கேட்கப்பட்ட பாயிண்ட்ஸ் பார்ப்போம். நீதி கட்சி, நீதி கட்சியில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்ப்போம். தமிழ்நாடு கட்டிடக்கலை, தமிழ்நாடு கட்டிடக்கலை பல்லவர் காலம், சோழர் காலம். ஸோ அவங்க கட்டிடக்கலை, அவங்க காலத்தில் கட்டிடக்கலையின் சிறப்பு கூறுகள் மட்டும் பார்ப்போம். தென்னிந்திய நல உரிமை சங்கம், தென்னிந்திய நல உரிமை சங்கம் டென்த்து சோசியல் நியூ புக்கில் இருக்குது. ஸோ இதில் இருக்க டாபிக்ஸ் இம்பார்ட்டன்ட், தேர்வில் அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ தென்னிந்திய நல உரிமை சங்கம் பார்ப்போம். அடுத்து பாருங்கள், அமைவிடம் மற்றும் பரப்பளவு. ஸோ இந்தியாவின் அமைவிடம் மற்றும் பலப்ப பரப்பளவு, அதுக்கு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். தேசிய மகளிர் ஆணையம், இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர், இது பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சிலபஸ். ஸோ இதில் வந்து நமக்கு கொஸ்டின்ஸ் நிறைய டைம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இருக்க இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். சமவெளி மற்றும் பரப்பளவு, ரவுலட் சட்டம். ஸோ இதுவும் டென்த்து சோசியல் நியூ புக்கில் இருக்குது. இதில் இருக்க இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். உங்களுக்கு தமிழ் மற்றும் ஜிகே Materials வேணும்னா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிட்டு இந்த WhatsApp கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் குரூப்பில் ஆட் பண்ணுவோம். ஸோ வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டாபிக் பாருங்கள், குப்த அரசர்கள். இதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். குப்த அரசர்கள் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழ்நூறு வினாக்கள்கிட்ட கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இது சிக்ஸ்த் பார்ட் வீடியோ. எழுநூற்றி ஆறாவது வினா, நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய குப்த அரசர் குமாரகுப்தர். குப்த அரசர்களின் கோட்பாடு, குப்த அரசர்களின் கோட்பாடு தெய்வீக உரிமை கோட்பாடு. ஸோ இந்த பாயிண்ட் பர்சன் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. குப்த அரசர்களின் கோட்பாடு தெய்வீக உரிமை கோட்பாடு. குப்தர் காலத்தில் மக்கள் பே மக்களின் பேச்சு மொழி. குப்தர் காலத்தில் மக் மக்களின் பேச்சு மொழி பிராகிருதம். அதே மாதிரி குப்தர் காலத்தில் அரசின் அலுவல் மொழி கேட்டாங்கன்னா சமஸ்கிருதம். குப்தர் காலத்தில் மக்கள் பேச்சு மொழி பிராகிருதம். குப்தர் காலத்தில் அரசின் அலுவல் மொழி சமஸ்கிருதம். சைவம் வைணவம் என்ற பிரிவுகள் எந்த ஆட்சி காலத்தில் தோன்றியதுன்னா குப்தர் ஆட்சி காலத்தில். சைவம் மற்றும் வைணவம் பிரிவுகள். ஸோ இந்த இரண்டு பிரிவுகள் தோன்றிய காலம் குப்தர்கள் ஆட்சி காலத்தில். அடுத்து பாருங்க, அஸ்வமேத யாகம் நடத்திய இரண்டு குப்த அரசர்கள். அஸ்வமேத யாகம் பார்த்தீங்கன்னா குதிரைகளை பலியிடும் யாகம். ஸோ இது நடத்தின குப்த அரசர்கள் சமுத்திரகுப்தர் மற்றும் முதலாம் குமாரகுப்தர். குப்த வம்சத்தின் தலை சிறந்த அரசர் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர் ஒருவர். அதே மாதிரி நாலந்தா பல்கலைக்கழகம் அதை ஃபார்ம் பண்ணது முதலாம் குப்த குமாரகுப்தர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா அஸ்வமேத யாகம் நடத்திய அரசர்கள். சீன பயணி பாகியான் எந்த குப்த அரசர் காலத்தில் இந்தியா வந்தார்? சீன பயணி பாகியான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியா வந்திருப்பார். சீன பயணி பாகியான் இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியா வந்திருப்பார். குப்த பேரரசில் பிராந்தியங்கள் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருந்தது? குப்த பேரரசில் பிராந்தியங்கள் தேசம் அல்லது புக்தி என பிரிக்கப்பட்டிருந்தது. குப்த வம்சத்தின் கடைசி அரசர். குப்த வம்சத்தின் கடைசி அரசர் விஷ்ணுகுப்த சந்திராதித்யா. குப்த வம்சத்தின் கடைசி அரசர் விஷ்ணுகுப்த சந்திராதித்யா.
அடுத்து பாருங்கள், வங்காளத்தின் டேஸ் துறைமுகம் குப்தர்களின் முக்கிய வணிக மையமாக இருந்தது. தாமிரலுப்தி. வங்காளத்தின் தாமிரலுப்தி குப்தர்களின் முக்கியமான வணிக மையமாக இருந்தது. எந்த அரசின் ஆட்சி காலத்தில் உருவ வழிபாட்டு முறை இந்தியாவில் தோன்றியது? லாஸ்ட் ரெண்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான பாயிண்ட். ஸோ குப்தர்கள் ஆட்சி காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா உருவ வழிபாட்டு முறை இந்தியாவில் தோன்றியது. அதே மாதிரி இந்தியாவில் கட்டுமான கோவில்களை முதன்முதலில் அறிம முதன்முதலில் அமைத்தவர்கள் கேட்டாங்கன்னா குப்தர்கள் தான். இந்தியாவில் கட்டுமான கோவில்கள் ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அமைத்தவர்கள் குப்தர்கள். அதுக்கு மாதிரி குடைவரை கோவில் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு பல்லவர்கள் வருவாங்க. ஸோ கட்டுமான கோவில்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு குப்தர்கள். எந்த அரசின் ஆட்சி காலத்தில் உருவ வழிபாடு கேட்டாலும் குப்தர் ஆட்சி காலம்தான். அடுத்து பாருங்கள், நீதி கட்சி. இலக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். எழுநூற்றி பதினெட்டாவது வினா, தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சி என அழைக்கப்பட காரணம். ஸோ என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ். ஸோ ஆங்கிலத்தில் அவங்க நடத்தின ஒரு இதழ் பெயர் ஜஸ்டிஸ், அதனால் நீதி கட்சி என அழைக்கப்பட்டது தென்னிந்திய நல உரிமை சங்கம். நீதி கட்சி தன்னாட்சி இயக்கத்தை எவ்வாறு விமர்சித்தது? நீதி கட்சி தன்னாட்சி இயக்கத்தை பிராமணர்களின் இயக்கம் என விமர்சித்தது. காரணம் பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்ததுனாலையும் பிராமணர் ஆதிக்கம் அதிகமாக இருந்தனாலையும் நீதி கட்சி தன்னாட்சி இயக்கத்தை, அதாவது அன்னி பெசன்ட் நடத்திய தன்னாட்சி இயக்கத்தை பிராமணர்களின் இயக்கம் என விமர்சித்தது. ஸோ தன்னாட்சி இயக்கம் பார்த்துருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஏப்ரல் மாதம் திலகர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாருன்னு பார்த்தோம். அடுத்து பாருங்கள், எழுநூற்றி இருபதாவது வினா, நீதி கட்சி தன்னாட்சி இயக்கம் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸை விமர்சிக்க காரணம். ஸோ இரண்டையும் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி தன்னாட்சி இயக்கத்தையும் இந்திய தேசிய காங்கிரஸையும் விமர்சிக்க காரணம் பார்த்தீங்கன்னா பிராமணர் ஆதிக்கம். அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தேர்தலில் நீதி கட்சி எத்தனை இடங்களில் போட்டியிட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தேர்தலில். ஸோ முதல் பொது தேர்தல். இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி எத்தனை இடங்களில் போட்டியிட்டதுன்னா தொண்ணூற்றி எட்டு இடங்களில் நீதி கட்சி போட்டியிட்டது. வெற்றி பெற்ற இடங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு. அப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் போட்டிட்டு இருக்காது, நீதி கட்சி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டிட்டு இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி போட்டியிட்ட போட்டியிட்ட இடங்கள் தொண்ணூற்றி எட்டு, வெற்றி பெற்ற இடங்கள் அறுபத்தி மூன்று. மெட்ராஸ் மாகாணத்தின் முதல் முதலமைச்சர். மெட்ராஸ் மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் சுப்ராயலு. ஸோ காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டு வரை மெட்ராஸ் மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் சுப்ராயலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற தேர்தலுக்கு பிறகு முதலமைச்சரானவர். ஸோ இரண்டாவது தேர்தல் பார்த்தீங்கன்னா பனகல் அரசர் வந்திருப்பார். நீதி கட்சி சேர்ந்த பனகல் அரசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற தேர்தலுக்கு பிறகு முதலமைச்சரானவர் பனகல் அரசர். ஸோ இது பாருங்கள், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். பிராமணர் அல்லாதோர் நலனுக்காக நீதி கட்சி எடுத்த நடவடிக்கை. ஸோ இந்த ஆறுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். உள்ளாட்சி துறைகள் ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். உள்ளாட்சி துறைகள், கல்வி நிலையங்கள், வேலை வாய்ப்புகள், இடஒதுக்கீடு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கொண்டு வந்தாங்க? நீதி கட்சி தான் கொண்டு வந்திருப்பாங்க. உள்ளாட்சி துறைகள், அதாவது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கல்வி நிலையங்கள், வேலை வாய்ப்புகள், இடஒதுக்கீடு ஃபஸ்ட்டு யார் ஸ்டார்ட் அறிமுகப்படுத்தினார்னா நீதி கட்சி தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டு. அடுத்து பாருங்கள், பணியாளர் தேர்வு குழு நியமிக்கப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பணியாளர் தேர்வு குழு நீதி கட்சி க ஆட்சியில் இருந்தப்ப நியமிச்சிரு நிறுவப்பட்டிருக்கும். ஸோ இது யாரோட காலம்னு பார்த்தீங்கன்னா பனகல் அரசர் காலத்தில் தான். அடுத்து பாருங்கள், இந்து சமய சமய அறநிலையத்துறை சட்டம். ஸோ இது இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சென்னை அரசு தொழில் உதவி சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்து பாருங்கள், தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது. ஸோ முத்துலட்சுமி இந்த டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் அந்த மசோதா பாஸ் பண்ணியிருப்பாங்க. அது சட்டமாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முன்னாடியே பார்த்துருந்தோம். தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டதும் நீதி கட்சி கா ஆட்சி காலத்தில் தான். அதே மாதிரி மதிய உணவு திட்டம். ஸோ காமராஜருக்கு முன்னாடியே அதை ஒரு முன்னோட்ட மாதிரியாக கொண்டு வந்தது நீதி கட்சி தான். ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர். ஸோ இந்த டாப்பிக்கில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். எழுநூற்றி இருபத்தி ஆறு, சிஏஜியின் விரிவாக்கம் என்ன? சிஏஜியின் விரிவாக்கம் Comptroller and Auditor General. Comptroller and Auditor General சிஏஜியின் விரிவாக்கம். அடுத்து பாருங்கள், இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் பற்றி கூறும் சரத்துகள். இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் பற்றி கூறும் சரத்துகள் சரத்து நூற்றி நாற்பத்தி எட்டு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை. இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளரை பற்றி கூறும் அட்டவணையின் பகுதி பகுதி பார்த்தீங்கன்னா ஐந்தாவது பகுதி. அட்டவணையின் பகுதி ஐந்தாவது பகுதி. இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் தலைவரை நியமனம் செய்பவர். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா மத்திய அளவில் மேக்ஸிமம் நியமனம் செய்வது குடியரசுத் தலைவர் தான். அதை பரிந்துரை செய்தது தான் பிரதமர் வருவார். இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர், பரிந்துரை செய்பவர் பிரதமர். இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் தலைவரின் பதவிக்காலம். ஸோ இந்திய தலைமை மற்றும் தணிக்கை தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் தலைவர். ஸோ தலைவருக்கான பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தைந்து வயது வரை. இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் தலைவரின் சம்பளம் யாருக்கு நிகராக வழங்கப்படுகிறது? இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளரின் தலைவரின் சம்பளம் யாருக்கு நிகராக வழங்கப்படுகிறதுனா உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு நிகராக, அதாவது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். சிஏஜி சம்பளம் எங்கிருந்து வழங்கப்படுகிறது? சிஏஜி சம்பளம் இந்திய தொகுப்பு நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது. சிஏஜி சம்பளம் இந்திய தொகுப்பு நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது. இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் தலைவரின் பதவி விலகல் அல்லது ராஜினாமா கடிதம். ஸோ இதை யார்கிட்ட சமர்ப்பிக்கணும்னா குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். சிஏஜியை பதவி நீக்குவதற்கு டேஸை நீக்குவதற்கு உள்ளான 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 நடைமுறையின்படி நீக்க வேண்டும். ஸோ இதுனா உச்சநீதிமன்ற நீதிபதிகள். ஸோ இவங்க நீக்கிற மாதிரி தான் இவரையும் நீக்கணும். சிஏஜி பதவி நீக்குவதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நீக்குவதற்கு உள்ளான நடைமுறையின்படி நீக்க வேண்டும்.
அடுத்து பாருங்கள், தணிக்கை அறிக்கை சம் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. தணிக்கை அறிக்கை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு. தணிக்கை இந்திய தணிக்கை அறிக்கை சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஸோ சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. தணிக்கை அறிக்கை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, தணிக்கை அறிக்கை சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. தணிக்கை அறிக்கை மாநில அளவில் தாக்கல் செய்யும் போது யாரிடம் தாக் தாக்கலை சமர்ப்பிக்க வேண்டும்? ஸோ மாநில அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆளுநர்கிட்ட சமர்ப்பிக்கணும். இதே மத்திய அளவில் சமர்ப்பிக்கணும்னா குடியரசுத் தலைவர். ஸோ மத்திய அளவில் பார்த்தீங்கன்னா நூற்றி சரத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஒன்று இதை பற்றி குறிப்பிடுது. மத்திய அளவில் யார்கிட்ட சமர்ப்பிக்கணும்? குடியரசுத் தலைவர். இதை பற்றி குறிப்பிடும் சரத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஒன்று. இதே மாநில அளவில் பார்த்தீங்கன்னா ஆளுநர்கிட்ட சமர்ப்பிக்கணும் இந்த அறிக்கையை. சரத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இரண்டு. அடுத்து பாருங்கள், பொதுமக்கள் பணத்தின் பாதுகாவலன் என்று யாரை அழைக்கிறோம்? பொதுமக்கள் பணத்தின் பாதுகாவலன் பார்த்தீங்கன்னா சிஏஜி தான். இந்திய தலைமை மற்றும் இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர், பொதுமக்கள் பணத்தின் பாதுகாவலன். அடுத்து பாருங்கள், முதல் தலைமை கணக்கு தணிக்கையாளர் தலைவர் யார்? முதல் தலைமை கணக்கு தணிக்கையாளர் சிஏஜி தலைவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா வி நரஹரி ராவ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை வி நரஹரி ராவ் முதல் தலைமை கணக்கு தணிக்கையாளர் மற்றும் தலைவர். அடுத்து பாருங்கள், தற்போதைய சிஏஜி தலைமை கணக்கு தணிக்கையாளர் தலைவர் யார்? தற்போதைய சிஏஜியின் தலைவர் கிரிஷ் சந்திர முர்மு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பதினான்காவது தலைவர். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பார்த்தீங்கன்னா இவர் பதவியில் உள்ளார். கிரிஷ் சந்திர முர்மு பதினான்காவது தலைவர். டூ ஜி வழக்குடன் தொடர்புடைய சிஏஜி. ஸோ இது பார்த்தீங்கன்னா வினோத் ராய் தலைமையிலான பதினோராவது சிஏஜி. டூ ஜி வழக்குடன் தொடர்புடையது வினோத் ராய் தலைமையிலான பதினோராவது சிஏஜி. அடுத்த என்ன பாருங்கள், இந்தியாவிலேயே மிக முக்கியமான பதவி சிஏஜி என்று கூறியவர் யார்? இந்தியாவிலேயே மிக முக்கியமான பதவி சிஏஜி என்று கூறியவர் அம்பேத்கர் தான் கூறியிருப்பார். இந்தியாவிலேயே மிக முக்கியமான பகுதி சாரி பதவி சிஏஜி என்று கூறியவர் அம்பேத்கர். அடுத்த வினா எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து, சிஏஜியின் சம்பளம் மற்றும் படிகள் நியமனம் செய்வது யார்? சிஏஜியின் சம்பளம் மற்றும் படிகள் நியமனம் செய்பவர் அல்லது செய்வது. ஸோ பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் தான் நியமனம் செய்யும். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுதான் எக்ஸாம்பிள் மேக்ஸிமம் கேட்பாங்க, சரத்துகள் தான் கேட்பாங்க. சிஏஜி பற்றிய முக்கிய சரத்துகள் ஆல்ரெடி பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு டு சாரி நூற்றி நாற்பத்தி எட்டு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை சிஏஜி பற்றி குறிப்பிடுது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு நூற்றி நாற்பத்தி எட்டு பார்த்தீங்கன்னா சிஏஜி பதவி பற்றி குறிப்பிடுது. ஃபஸ்ட்டு நூற்றி நாற்பத்தி எட்டு சிஏஜி பதவி பற்றி குறிப்பிடுது. நூற்றி நாற்பத்தி ஒன்பது பார்த்தீங்கன்னா சிஏஜியின் கடமை மற்றும் அதிகாரம் பற்றி விளக்குகிறது. நூற்றி ஐம்பது பார்த்தீங்கன்னா மத்திய மாநில கணக்கு பராமரிப்பு முறை. நூற்றி ஐம்பது மத்திய மாநில கணக்கு பராமரிப்பு முறை. நூற்றி ஐம்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா தணிக்கை அறிக்கை. ஸோ அதை சமர்ப்பிக்கிறதை பற்றி குறிப்பிடும். நூற்றி நாற்பத்தி எட்டு சிஏஜி பதவி, நூற்றி நாற்பத்தி ஒம்பது சிஏஜி கடமை மற்றும் அதிகாரம், நூற்றி ஐம்பது மத்திய மாநில கணக்கு பராமரிப்பு முறை, நூற்றி ஐம்பத்தி ஒன்று தணிக்கை அறிக்கை.
அடுத்து பாருங்கள், சிஏஜி தலைவர்கள் பட்டியல் ஸ்டார்டிங்லேருந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல் சிஏஜி தலைவர் பார்த்தீங்கன்னா நரகரி ராவ், மத்திய அளவில் நரகரி ராவ். இரண்டாவது பார்த்தீங்கன்னா கே ஏ சந்தா, மூன்றாவது ஏ கே ராய், நான்காவது பார்த்தீங்கன்னா எஸ் ரங்கநாதன், ஐந்தாவது ஏ பாக்ஸி, ஆறாவது தலைவர் பார்த்தீங்கன்னா ஜியான் பிரகாஷ், ஏழாவது தலைவர் டிஎன் சதுர்வேதி, எட்டாவது சிஜி சோமையா, ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா வி கே சூங்லோ, பத்தாவது தலைவர் வி என் கவுல், பதினொன்றாவது தலைவர் வினோத் ராய், பன்னிரெண்டாவது சசிகாந்த் சர்மா, பதிமூணாவது ராஜீவ் மகரிஷி, பதினான்காவது ஸோ இப்போ லா லாஸ்ட்டாக இருக்கிறது தான் கிறிஸ் சந்திர முர்மு முர்மு. அடுத்த டாபிக் பாருங்கள், தமிழ்நாட்டு கட்டடக்கலையின் சிறப்பு கூறுகள். ஸோ தமிழ்நாட்டில் இருக்க கட்டடக்கலையின் சிறப்பு கூறுகள். ஸோ எந்தெந்த அரசர் காலத்தில் அது எப்படி எப்படிலாம் முக்கியத்துவம் பெற்றதுன்னு பார்ப்போம். எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது வினா, பல்லவர் கால கோவில் கட்டடக்கலையின் சிறப்பு கூறுகள். ஸோ பல்லவர் காலம்னு வந்தாலே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பாறைகள் தான். பல்லவர்னாலே இந்த குடைவரை கோயில் தான். ஸோ பல்லவர் கால கோவில் கட்டடக்கலையின் சிறப்பு கூறுகள் கேட்டாங்கன்னா பாறைகளில் சிற்பங்களை வடித்தல் தான் பல்லவர் கால சிறப்புகள். அடுத்து பாருங்கள், முற்கால சோழர்கள் கால கோவில் கட்டடக்கலையின் சிறப்பு கூறுகள். ஸோ முற்கால சோழர்கள் பார்த்தீங்கன்னா அழகுமிக்க விமானங்களை வடிவமைத்தல். முற்கால சோழர்கள் அழகுமிக்க விமானங்களை வடிவமைத்தல். அடுத்து பாருங்கள், பிற்கால சோழர்கள் கால கோவில் கட்டடக்கலையின் சிறப்பு கூறுகள். ஸோ முற்காலம் பார்த்தீங்கன்னா விமானங்கள், பிற்காலம் பார்த்தீங்கன்னா கோபுரங்கள். ஸோ முற்காலம் பார்த்தீங்கன்னா அந்த கரிகாலன் டைம் அவங்க அவர் டைமில் வரும். பிற்காலம் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன். ஸோ பிற்காலம் பார்த்தீங்கன்னா கோபுரங்கள். அடுத்து பாருங்கள், விஜயநகர அரசு கால கோவில் கட்டடக்கலையின் சிறப்பு கூறுகள். விஜயநகர ஸோ இவங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா மண்டபங்கள் மற்றும் இசை தூண்கள். ஸோ ஆயிரங்கால் மண்டபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க காலத்தில் தான் வந்திருக்கும். விஜயநகர அரசு கால கோவில் கட்டடக்கலையின் சிறப்பு கூறுகள் மண்ட மண்டபங்கள், இசை தூண்கள். நவீன கால கோவில் கட்டடக்கலையின் சிறப்பு கூறுகள். நவீன காலம் பார்த்தீங்கன்னா பிரகாரங்களுக்கு முக்கியத்துவம். அடுத்து பாருங்கள், தென்னிந்திய நல உரிமை சங்கம். இதற்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். எழுநூற்றி ஐம்பத்தி நான்காவது வினா, பிராமணர் அல்லாதோர் தங்கள் நலன்களை பாதுகாத்து கொள்ள உருவாக்கப்பட்ட கழகம். பிராமணர் அல்லாதோர் தங்கள் நலன்களை பாதுகாத்து கொள்ள உருவாக்கப்பட்ட கழகம் தான் சென்னை திராவிடர் கழகம். ஸோ இது தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. சென்னை திராவிடர் கழகத்தின் செயலர் சென்னை திராவிடர் கழகத்தின் செயலர் சி நடேசனார். ஸோ அதான் முதல் செயலர். திராவிடர் சங்க தங்கும் விடுதி யாருக்காக நிறுவப்பட்டது? திராவிடர் சங்க தங்கும் விடுதி பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக நிறுவப்பட்டது. திராவிடர் சங்க தங்கும் விடுதி எப்போது நிறுவப்பட்டது? ஸோ நிறுவப்பட்டது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூன் மாதம். திராவிடர் சங்க தங்கும் விடுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூன் மாதம் நிறுவப்பட்டது. திராவிடர் சங்க தங்கும் விடுதியை நிறுவியவர் நிறுவியவர் சி நடேசனார். திராவிடர் சங்க தங்கும் விடுதியை நிறுவியவர் சி நடேசனார். பிராமணர் அல்லாதோர் நலன்களை மேம்படுத்த உருவாக்கப்பட்ட அமைப்பு இது பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம். பிராமணர் அல்லாதோர் நலன்களை மேம்படுத்த உருவாக்கப்பட்ட அமைப்பு தென்னிந்திய நல உரிமை சங்கம். ஸோ இது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது.
தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தை தொடங்கியவர்கள் தியாகராயர், நாயர், நடேசனார், அலமேலு அங்கை அலமேலு மங்கை, தாயாரம்மாள். ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா தொடங்கியிருப்பாங்க தென்னிந்திய நல உரிமைச் சங்கம். ஸோ இதுக்கான கூட்டம் எங்கே கூட்டப்பட்டதுன்னா சென்னை விக்டோரியா பொது அரங்கம். தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் தொடங்குவதற்கான கூட்டம் சென்னை விக்டோரியா பொது அரங்கத்தில் கூட்டப்பட்டது. அடுத்து பாருங்களுக்கு பத்திரிகைகள் கேட்பாங்க, செய்தித்தாள்கள். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஜஸ்டின்ற பத்திரிகை பத்திரிகைத்தாள் வெளியிட்டாங்க ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ். தமிழில் பார்த்தீங்கன்னா திராவிடன், தெலுங்கில் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரகாசிகா. அடுத்து பாருங்கள் அமைவிடம் மற்றும் பரப்பளவு. இந்தியாவின் அமைவிடம் மற்றும் பரப்பளவு இலக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா டென்த்து ஜியாகிரஃபியில் நமக்கு கவர் ஆகுது. எழுநூற்றி அறுபத்தி நான்காவது என்ன பாருங்கள், இந்தியாவின் வடக்கு அச்சம். இந்தியாவின் வடக்கு அச்சம் எட்டு டிகிரி நான்கு நிமிடம் முதல் முப்பத்தேழு டிகிரி ஆறு நிமிடங்கள் வரை. இந்தியாவின் வடக்கு அச்சம் எட்டு டிகிரி நான்கு நிமிடம் முதல் முப்பத்தேழு டிகிரி ஆறு நிமிடங்கள் வரை வடக்கு அச்சம் பரவியிருக்கு. இந்தியாவின் கிழக்கு தீர்க்கம் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு டிகிரி ஏழு நிமிடம் முதல் தொண்ணூற்றேழு டிகிரி இருபத்தைந்து நிமிடம் வரை பரவி உள்ளது. அச்ச தீர்க்க பரவல் படி இந்தியா டேஸ் அரைக்கோளம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வடகிழக்கு அரைக்கோளத்தில் வரும். அச்ச தீர்க்க பரவல் படி பார்த்தீங்கன்னா இந்தியா வடகிழக்கு அரைக்கோளத்தில் கவர் ஆகும் நமக்கு. அச்ச தீர்க்க பரவல் படி இந்தியா வடகிழக்கு அரைக்கோளத்தில் நமக்கு கவர் ஆகும். இந்தியாவின் தென்கோடி பகுதியான இந்திரா முனை முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்தியாவின் தென்கோடி மு பகுதியான இந்திரா முனை பிக் மெலியன் என அழைக்கப்பட்டது. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவில் அமைந்துள்ள இந்திரா முனையின் வட அச்சம். அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவில் அமைந்துள்ள இந்திரா முனையின் வட அச்சம் ஆறு டிகிரி ஆறு டிகிரி நாற்பத்தைந்து நிமிடங்கள். அடுத்து பாருங்கள் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது இந்திய நிலப்பகுதியின் தென்கோடி முனை. இந்திய நிலப்பகுதியின் தென்கோடி முனை குமரி முனை. இதே இந்திய இந்தியாவின் வடமுனை கேட்டாங்கன்னா இந்திரா கோல். இந்திய நிலப்பகுதியின் தென்கோடி முனை குமரி முனை, வடமுனை இந்திரா கோல். இந்தியா வடக்கே லடாக் முத லடாக்கில் இந்திரா கோல் முதல் தெற்கே கன்னியாகுமரி நீளம் மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். ஸோ இந்திரா கோல் முதல் வடக்கே தெற்கே கன்னியாகுமரி நீளம் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு. இதுவே கிழக்கு மற்றும் மேற்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. ஸோ வடக்கு தெற்கு கேட்டாங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு, கிழக்கு டு மேற்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இந்த கிழக்கு இந்த கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா மேற்கே குஜராத்தின் ரான் ஆஃப் கட்ச் முதல் கிழக்கே அருணாச்சல பிரதேசம் வரை. ஸோ இதுலேருந்து தான் லென்த்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. ஸோ வடக்கு பார்த்திங்கன்னா இந்திரா கோல் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு. அடுத்து பாருங்கள் இந்தியாவின் மையமான கடகரேகையின் வட அச்சம். இந்தியாவின் மையமான கடகரேகையின் வட அச்சம் இருபத்தி மூணு டிகிரி முப்பது நிமிடங்கள். இந்தியாவின் டேஸ் வெப்பமண்டலமாக உள்ளது. தென்பகுதி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தென்பகுதி வெப்பமண்டலமாக உள்ளது. இதே வடபகுதி பார்த்தீங்கன்னா மித வெப்பமண்டலம். தென்பகுதி வெப்பமண்டலம், வடபகுதி மித வெப்பமண்டலம். இந்தியாவில் உள்ள மொத்த இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இருபத்தெட்டு மாநிலங்கள் இப்போ இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. அடுத்து பாருங்கள் தேசிய மகளிர் ஆணையம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் தேசிய மகளிர் ஆணையம். இதுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம்.
எழுநூற்றி எழுபத்தேழு. தேசிய மகளிர் ஆணைய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. தேசிய மகளிர் ஆணைய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. ஸோ அது நடைமுறைக்கு வந்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்று. ஸோ அதான் ரொம்ப முக்கியமானது, நடைமுறை தான் கேட்பாங்க. தேசிய மகளிர் ஆணைய சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்று. தேசிய மகளிர் ஆணைய சட்டத்தின்படி ஆணையத்தில் எத்தனை உறுப்பினர்கள் செயல்படுவார்கள்? ஒரு தலைவர், ஒரு செயலர், ஐந்து அலுவல் அலுவலர் சாராத உறுப்பினர்கள். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழு பேர். ஒரு தலைவர், ஒரு செயலர், ஐந்து அலுவலர் சாராத உறுப்பினர்கள் தேசிய மகளிர் ஆணையத்துக்கு. அடுத்து பாருங்க, தேசிய மகளிர் செயல்பாடுகள் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஸோ அவை பார்த்தீங்கன்னா புகார் மற்றும் விசாரணை பிரிவு, சட்டப்பிரிவு, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பிரிவு, ஆய்வு பிரிவு. ஸோ தேசிய மகளிர் ஆணையத்தின் நான்கு பிரிவுகள்: புகார் மற்றும் விசாரணை பிரிவு, சட்டப்பிரிவு, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் பிரிவு, ஆய்வு பிரிவு. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டின் தேசிய மகளிர் ஆணைய சட்டத்தின் டேஸ் பிரிவுகளின்படி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக மகளிர் ஆணையம் தானாகவே முன்வந்து நடவடிக்கை எடுக்கும். ஸோ ஆயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எந்த சட்ட எந்த சட்டத்தின் பிரிவு படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் சட்டத்தின் ஒன்று ஏழு தொண்ணூற்றி நான்காவது பிரிவு. பத்தாவது சட்டத்தின் ஒன்று நான்கு சாரி ஒன்று ஏழு தொண்ணூற்றி நான்காவது பிரிவுகளின்படி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக மகளிர் ஆணையம் தானாகவே முன்வந்து நடவடிக்கை எடுக்கும். அடுத்த பாயிண்ட்ஸ் பாருங்கள். தேசிய மகளிர் ஆணையத்தின் முதல் தலைவர். ஸோ நிறைய டைம் எக்ஸாம்பிள் கேட்கப்பட வேணாம். தேசிய மகளிர் ஆணையத்தின் முதல் தலைவர் ஜெயந்தி பட்நாயக். தேசிய மகளிர் ஆணையத்தின் முதல் தலைவர் ஜெயந்தி பட்நாயக். தேசிய மகளிர் ஆணையத்தின் தற்போதைய தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா விஜயா கிஷோர் ரகத்தர். ஸோ இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருக்காங்க, விஜயா கிஷோர் ரகத்தர் ரகத்கர். அடுத்து பாருங்கள், தேசிய மகளிர் ஆணையத்தால் வெளியிடக்கூடிய வெளியிடக்கூடிய மாத இதழின் பெயர். தேசிய மகளிர் ஆணையத்தால் வெளியிடக்கூடிய மாத இதழின் பெயர் ராஷ்டிரிய மகிழா. இது பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் மற்றும் இந்தி மொழி ரெண்டுலையும் வெளியிடுவாங்க. தேசிய மகளிர் ஆணையத்தால். குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், பணியிடங்களில் பாலியல் கொடுமை பாலியல் கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. பணியிடங்களில் பாலியல் கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. வீட்டு வேலையாட்கள் மற்றும் சமூக பாதுகாப்பு சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. வீட்டு வேலையாட்கள் மற்றும் சமூக பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்து. தமிழ்நாடு மகளிர் ஆணையம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஸோ தேசிய மகளிர் ஆணையம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரும். இது தமிழ்நாடு மகளிர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. தமிழ்நாடு மகளிர் ஆணையத்தில் எத்தனை உறுப்பினர்கள் செயல்படுகிறார்கள்? ஸோ தேசிய மகளிர் ஆணையம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு பேர். தமிழ்நாடு மகளிர் ஆணையம் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர், ஒன்பது உறுப்பினர்கள், மொத்தம் பத்து பேர். தற்போதைய தமிழ்நாடு மகளிர் ஆணையத்தின் தலைவர். தற்போதைய தமிழ்நாடு மகளிர் ஆணையத்தின் தலைவர் ஏஎஸ் குமாரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இவங்க தான் இருக்காங்க. தற்போதைய தமிழ்நாடு மகளிர் ஆணையத்தின் தலைவர் ஏ மற்றும் பரப்பளவு இலக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம்.
எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது வினா, தீபகற்ப பீடபூமி. இது பார்த்திங்கன்னா பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. தீபகற்ப பீடபூமி பதினாறு லட்சம் பரப்பளவு, பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. அடுத்து பாருங்கள் தக்கான பீடபூமி, இது ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. ஸோ தக்கான பீடபூமி பார்த்திங்கன்னா தீபகற்ப பீடபூமி தான் கவர் ஆகும். அடுத்து பாருங்கள் வடபெரும் சமவெளிகள், இது பார்த்திங்கன்னா தீபகற்ப பீடபூமிக்கு மேலே இருக்கும். இது ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. தார் பாலைவனம், ஸோ இது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்கும், ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு. கங்கை சமவெளி, ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு வடபெரும் சமவெளியில் தான் கவர் ஆகும். இது பார்த்திங்கன்னா மூணு புள்ளி ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர். அடுத்து பாருங்கள் ராஜஸ்தான் சமவெளி, ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா வடபெரும் சமவெளி தான் கவர் கவர் ஆகும், ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் சதுர கிலோமீட்டர். அடுத்து பாருங்கள் பஞ்சாப் மற்றும் ஹரியானா சமவெளி, இதுவும் வடபெரும் சமவெளி தான் கவர் ஆகும், ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் சதுர கிலோமீட்டர். அடுத்து பாருங்கள் ரவுலட் சட்டம். ரவுலட் சட்டம் தொடர்பான வினாக்கள் பார்ப்போம். எழுநூற்றி தொண்ணூத்தெட்டாவது வினா, புரட்சி குற்ற சட்டத்தை பரிந்துரை செய்த குழுவின் தலைவர். புரட்சி அதாவது ரவுலட் சட்டம். ஸோ இதை யார் பரிந்துரை செய்தார்னா சர் சிட்னி ரவுலட். ஸோ அதனால சட்டத்துக்கு பேர் ரவுலட் சட்டம். ரவுலட் சட்டம். ஸோ இந்த சட்டம் பார்த்திங்கன்னா யாரை வேண்டுமானாலும் பயங்கரவாதி என குற்றம் சாட்டலாம். ரவுலட் சட்டம் சட்டத்தில் யாரை வேண்டுமானாலும் பயங்கரவாதி என குற்றம் சாட்டலாம். ரவுலட் சட்டத்தை எதிர்த்து எதிர்க்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் பதினெட்டில் காந்தியடிகள் எங்கு உரையாற்றினார்? ஸோ பார்த்தீங்கன்னா மே மெரினா கடற்கரையில் உரையாற்றியிருப்பார். கருப்பு சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் எப்போது கடை அடைப்புகளும் வேலை நிறுத்தமும் நடைபெற்றன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறாம் தேதி நடைபெற்றன. கருப்பு சட்டத்தை தமிழ்நாட்டில் கருப்பு சட்டத்தில் எதிர்த்து தமிழ்நாட்டில் நிறுவப்பட்ட சபை சத்தியாகிரக சபை. கருப்பு சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் நிறுவப்பட்டது சத்தியாகிரக சபை. ஸோ அவ்வளோதான் கொஸ்டின்ஸ். அடுத்த டாபிக் பார்ப்போம்.